உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடந்து வரும் நிலையில் கும்மணம் தாங்கலில் உள்ள அரசு பள்ளியில் முகாம் நடந்தது. இதில் பங்கேற்ற அமைச்சர் துரைமுருகன், காலாண்டு தேர்வு விடுமுறை முடிந்து அரசு பள்ளி திறக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் அரசு பள்ளியில் நடைபெறுகிறது என கேட்கிறீர்கள். ஒரே நாளில் அப்படி எதுவும் பள்ளியில் பாடம் நடந்து விடாது. இதனால் மாணவர்களுக்கு கல்வியில் இடையூறு ஏற்படாது என தெரிவித்துள்ளார்.
அரசு பள்ளி செயல்படும் போது உங்களோட சாலை திட்டம் அரசு பள்ளி வளாகத்திலே மாணவர்களுக்கு இடையூறா செயல்படுது சார்.
நீ தானே திறந்துருக்காங்க, நீ தானே
அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லைண்ணா,
பள்ளிக்கூடம் ஆரம்பம்.
நேற்று நடைபெற்று இருக்கு சார்.
ஒரே நாள்ல பாடம் அப்படி நடந்துடாது போங்க.
இல்ல இல்ல சார், அதால இடையூறு ஏற்படுதான்னு சொல்லிட்டு கேக்குறேன் சார். அதால இடையூறு மாணவர்களுக்கு இடையூறு ஏற்படுது.
ஒரு நாள் ஆயிடாது, ஒரு நாள் ஆகாது.
உங்களுடன் ஸ்டாலின் முகாமுக்காக ஏன் மாணவர்களின் கல்வியும் சேர்த்து கெடுக்கிறீர்கள் என திமுக அரசுக்கு தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். ஏற்கனவே திருபுவனத்தில் பெறப்பட்ட மனுக்கள் ஆற்றில் மிதந்ததை அனைவரும் அறிவார்கள். இதுதான் நீங்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்தும் லட்சணம். இப்படி இருக்க ஏன் மாணவர்களின் கல்வியையும் சேர்த்து கெடுக்கிறீர்கள்? மாணவர்களின் கல்வியை தடுத்து அரசு பள்ளிகளில் முகாம் நடத்துவதை திமுக அரசு இத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று கண்டிப்போடு வலியுறுத்துகிறேன் என தெரிவித்துள்ளார். கோவை பாலத்துக்கு ஜிடி நாயுடு பெயர் வைத்ததற்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். தெருப்பெயர்களில் சாதியை நீக்க வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டுவிட்டு பாலத்துக்கு சாதி பெயர் வைப்பதுதான் திராவிட மாடலா என அவர் கேட்டுள்ளார். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்று முழங்கியவர்கள் ஜிடி என்று ஆங்கில எழுத்தில் பெயர் சூட்டுவது ஏன்? இதுதான் தமிழ் வளர்க்கும் முறையா? தீரன் சின்னமலை, கொடிகாத்தகுமரன், வ.உ. சிதம்பரனார், பொன்னுசாமி, காளிங்கராயன், பொன்னர் சங்கர் ஆகியோரின் பெயர்களில் ஒன்றை சூட்ட வேண்டும் என்று சீமான் வலியுறுத்தியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தற்காலிக மின் இணைப்பை நிரந்தர மின் இணைப்பாக மாற்றிக் கொடுக்க 3000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய மின்வாரிய வணிக ஆய்வாளர் ஜெயக்குமார் லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். பீகார் சட்டசபைக்கு அடுத்த மாதம் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் ஆணையத்திற்கு முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் சில கேள்விகளை முன்வைத்துள்ளார். வாக்காளர் பட்டியலில் உள்ள எத்தனை பெயர்கள் தகுதியில்லாதவை? அதன் எண்ணிக்கை 24,000 இருக்குமா? வாக்காளர் பட்டியலில் உள்ள எத்தனை வீட்டு எண்கள் காலியாக உள்ளன அல்லது தகுதி இல்லாதவை? அந்த எண்ணிக்கை 2 லட்சத்துக்கும் அதிகமாக இருக்குமா? இது போன்ற 7 கேள்விகளை முன்வைத்துள்ளார். பீகாரில் அடுத்த மாதம் நடக்கவுள்ள சட்டசபை தேர்தல் பாதுகாப்பு பணியில் 4 லட்சம் போலீசார் ஈடுபடுவர் என டிஜிபி வினய்குமார் தெரிவித்துள்ளார்.
இருமல் மருந்து விவகாரத்தில் தயாரிப்பு நிறுவனங்கள் எங்கு அமைந்துள்ளதோ அந்த மாநிலம்தான் மருந்துகளுக்கு பொறுப்பு. இந்த விவகாரத்தில் நடந்து வரும் விசாரணைக்கு தமிழக அரசு முழு ஒத்துழைப்பு அளிக்கவில்லை என மத்திய பிரதேச முதல்வர் மோகன் யாதவ் குற்றம் சாட்டியுள்ளார்.
ये बात सही है कि जहां दवाई बनी है, हमारी पुलिस ने आज वहां जाके दबोचा भी, लेकिन तमिलनाडु सरकार के द्वारा जिस प्रकार से पूरी सहयोग करना चाहिए उसमें वो सहयोग नहीं कर रहे हैं। वहां के ड्रग कंट्रोलर जो एक्सेस वहां उनका अमानक प्रकार की दवाई प्राप्त हुई, उस दवाई पे उसकी प्रॉपर तरीके से जांच होकर उसकी रिपोर्ट आ जाए। और ये बात सही है कि दवाई।
பீகாரில் நடக்கவுள்ள தேர்தலில் வெற்றி பெற்றால் வீட்டில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கப்படும். 20 மாதத்தில் இந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படும் என ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைவர் தேஜஸ்வி தெரிவித்துள்ளார்.
वो आप लोगों के समक्ष अलग अलग प्रेस कॉन्फ्रेंस के माध्यम से हम लोग रखेंगे। तो आज आप सब लोग आए और आप लोग भी इच्छुक होंगे कि जाने भाई क्या घोषणा हो रही है। याद कीजिए जब 2020 में
ஜம்மு காஷ்மீர் பனிப்பொழிவை பயன்படுத்தி எல்லையில் பயங்கரவாதிகள் ஊடுருவக்கூடும் என்பதால் கண்காணிப்பை தீவிரப்படுத்தும்படி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உத்தரவிட்டுள்ளார். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை வியக்க வைக்கிறது. பிரதமர் மோடி தலைமையில் 2047இல் வளர்ந்த பாரதம் என்ற இலக்கை நோக்கி இந்தியா முன்னேறுவதை பார்க்க முடிகிறது என பிரிட்டன் பிரதமர் ஸ்டார்மர் கூறியுள்ளார்.
It is significant that we're meeting here in Mumbai as India's economic and financial capital because India's growth story is remarkable. I want to congratulate the Prime Minister on his leadership, aiming to be the world's third largest economy by 2028. And your vision of Viksit Bharat is to completely developed country by 2047. And everything I've seen since I've been here is absolute proof to me that you're on track to succeed in that. So we want to be partners on that journey. And my visit this week is about doubling down on the potential of our trade deal for the benefit of all of us.
And that's why I brought a record 126 British businesses with me to India this week. We had to get a bigger plane to travel over here than the one we planned. But that delegation is some of our biggest, most iconic businesses and smaller and medium-sized businesses, but also leaders from education, some of whom are with us here, and sport and the arts. As I say, our largest trade delegation for a decade, and so my first as Prime Minister. So, of course, the destination for that had to be here, had to be India.
Israel பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு அமெரிக்க அதிபர் ட்ரம்பை பாராட்டினார். அவர் அமைதிக்கான நோபல் பரிசுக்கு ட்ரம்ப் தகுதியானவர் என்று கூறியுள்ளார்.
In one region after the other. So I want to present to you, Mr. President, the letter I sent to the Nobel Prize Committee.
Oh,
It's nominating you for the Peace Prize, which is well-deserved, and you should get it.
thank you very much. This I didn't know. Wow. Thank you very much.
Thank you.
Coming from you in particular, this is very meaningful. Thank you very much, Bibi.
Thank you. Thank you for everything you're doing.
Thank you. It's a great honor.
பிரிட்டனின் ஹாரோவில் இயங்கி வரும் இந்து பள்ளிக்கு அனைத்து பிரிவுகளின் சிறந்த பள்ளி என்ற உயரிய தரவரிசையை அந்நாட்டு கல்வி கண்காணிப்பு அமைப்பு வழங்கியுள்ளது. கடந்த 2008ஆம் ஆண்டு ஹாரோவில் துவங்கப்பட்ட இப்பள்ளி பிரிட்டனின் தேசிய பாடத்திட்டத்துடன் யோகா, சமஸ்கிருதம், தியானம், இந்து கலாச்சாரம் மற்றும் ஆன்மீக மரபுகளை ஒருங்கிணைத்து மாணவர்களுக்கு கற்பித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் தேடப்படும் முக்கிய பயங்கரவாதி மசூத் அசார் பாகிஸ்தானை சேர்ந்த ஜெய்ஷ் இ முகமது என்ற பயங்கரவாத இயக்கத்தின் தலைவன். 2001இல் இந்தியாவில் நடந்த பாராளுமன்ற தாக்குதல், 2016 பதான்கோட் தாக்குதல், 2019 புல்வாமா தாக்குதல் போன்றவற்றுக்கு மூளையாக செயல்பட்டுள்ளான். பஹல்காம் சம்பவத்தை அடுத்து இந்தியாவில் நடந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதிகளில் இயங்கி வந்த பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. இந்த தாக்குதலின் போது மசூத் அசாரின் குடும்பம் கொல்லப்பட்டது. ஆபரேஷன் சிந்தூரின் போது மசூத் அசார் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் ஜெய்ஷ் இ முகமது தளபதிகள் பலர் கொல்லப்பட்டனர். இதில் முக்கியமானவர் யூசுப் அசார். மசூத் அசார் தங்கை சாதியாவின் கணவர். தனது தங்கையின் கணவர் சாவுக்கு பழிவாங்கும் விதமாக அவரை வைத்தே பெண்கள் பயங்கரவாத படையை தொடங்கியுள்ளான் மசூத் அசார். ஜமாத் உல் மௌமினாத் என்ற பெயரிடப்பட்ட இந்த அமைப்புக்கு சாதியா தலைமை தாங்குவார் என்றும், பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நிலையில் உள்ள பெண்கள் இந்த பயங்கரவாத அமைப்பில் சேர்க்கப்படுவர், பயங்கரவாத அமைப்பு உள்ளவர்களின் மனைவிகள் இந்த அமைப்பில் உறுப்பினராக சேர்க்கப்பட உள்ளனர் என்ற தகவல் வெளிவந்துள்ளது.
இந்தியாவுக்கு வந்துள்ள வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் அணி 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்றுள்ளது. அகமதாபாத்தில் நடந்த முதலாவது டெஸ்டில் இந்தியா இன்னிங்ஸ் மற்றும் 140 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரில் 1-0 என்ற கணக்கில் முன்னிலை வைக்கிறது. இந்த நிலையில் இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணியிடான இரண்டாவது ஆட்டம் கடைசி டெஸ்ட் போட்டி டெல்லியில் உள்ள அருண்ஜேட்லி ஸ்டேடியத்தில் இன்று நடக்கிறது. அதில் டாஸ் வென்ற இந்திய அணியின் கேப்டன் சுப்மன் கில் பேட்டிங்கை தேர்வு செய்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் கந்தசஷ்டி திருவிழா அக்டோபர் 22ஆம் தேதி யாகசாலை பூஜையுடன் துவங்குகிறது. விழாவில் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் 27ஆம் தேதி நடக்கிறது. இதில் 5 லட்சம் பக்தர்கள் பங்கேற்பார்கள். 400 சிறப்பு பஸ்கள் இயக்கப்படுகிறது. 4000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். 28ஆம் தேதி திருக்கல்யாண விழா சிறப்பாக நடைபெற உள்ளது என்பதை தூத்துக்குடியில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் கலெக்டர் இளம் பகவத் தெரிவித்துள்ளார்.